வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. தொழிற்சங்க தலைவர் தங்கமணி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நினைவு நாளில் AITUC தொழிற்சங்கம் அஞ்சலி செலுத்தியது. இனி விரிவான செய்திகள். கும்பகோணம் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக AITUC தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் தொழிற்சங்க தலைவர் கே டி கே தங்கமணி பார் அட்லாவின் இருபத்தி மூன்றாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி தஞ்சையில் நடைபெற்றது. வெள்ளையர்களிடம் நாடு அடிமைப்பட்டு இருந்தபோது நாட்டின் விடுதலைக்காக போராடியவர். லண்டனில் படிப்பு முடித்து இந்தியா திரும்பியதும் அடக்கி ஒடுக்கப்பட்ட ஏழை எளிய மக்களுக்காகவும் சம உரிமைகளுக்காகவும் சுரண்டல் முறையை ஒழித்து கட்டவும் கம்யூனிஸ்ட் கட்சி கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு மக்கள் போராட்டங்களை நடத்தியவர். பாராளுமன்ற சட்டமன்ற உறுப்பினராகவும் செயலாற்றியவர். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தலைவராகவும் AITUC தொழிற்சங்க தலைவராகவும் பொறுப்பேற்று மக்களின் விடுதலைக்காக தனது வாழ்நாள் முழுவதும் போராடியவர் கே டி கே தங்கமணி. இவரின் இருபத்தி மூன்றாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் தஞ்சாவூர் ஜெபமாலைபுரம் நகர கிளை முன்பு சங்க பொதுச் செயலாளர் தாமரை செல்வன் தலைமையில் நடைபெற்றது. கௌரவ தலைவர் சுந்தரபாண்டியன் முன்னிலை வகித்தார். மக்களுக்கு சேவை செய்யும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் உள்ளிட்ட பொது துறைகளை பாதுகாப்போம் என நிகழ்வில் உறுதியேற்கப்பட்டது. நிகழ்ச்சியில் AITUC தேசிய நிர்வாகக் குழு உறுப்பினர் சந்திரகுமார், மாநில செயலாளர் தில்லைவனம், மாவட்ட தலைவர் சேவையா, நுகர்பொருள் வாணிப கழக தொழிலாளர் சங்க மாநில பொருளாளர் கோவிந்தராஜன், அரசு போக்குவரத்து கழக மாநில துணைத் தலைவர் துரை மதிவாணன், புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி ஒருங்கிணைப்பாளர் சாமிநாதன், போக்குவரத்து சங்க நிர்வாகிகள் ராஜேஷ் கண்ணன், அசோகன், சீனிவாசன், குமார் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். பொருளாளர் ராஜமன்னன் நன்றி கூறினார். தஞ்சை செய்தி தொடர்பாளர் துரை மதிவாணன். ஜி த்ரீ செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா. மதிவதனன்.